வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு.
மக்களே, எஸ்பிபி சார், நான், என்னோட ஆயில் எப்படி இருக்கு? அதாவது நண்பர்கள், உறவுகள் இவங்களோட இறப்புக்கு நம்ம அழுவோம், சரியா? முகமே தெரியாத ஒருத்தரோட இறப்புக்கு நான் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே அப்படி கண்ணீர் வடிக்கிறோம். அது எஸ்பிபி சாருக்கு மட்டும்தான். நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா, அக்கா நைட் டைம்ல என்ன காய்ச்சறீங்க தனியா எப்படிக்கா அப்படின்ட்டு. நான் ஃபோன் கூட யூஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த எஃப்எம் கேட்கறது, குறிப்பாக அதுவும் எஸ்பிபி சாரோட சாங்ஸ் கேட்கறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம மனசுக்கு வந்து அவ்வளோ அமைதியாக இருக்கும். பாருங்க, இருட்டு, இந்த காற்று, அமைதியாக கவனச்சிதறல் இல்லாமல் என்னோட வேலையை செஞ்சு முடிக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னோட உழைப்பு, அக்கறையை முழுமையாக கொட்டியிருக்கேன் இதில், சரிங்களா? நீங்கள் ரொம்ப நாளாக நிறைய பேர் அக்கா என்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வாங்க முடியாதுக்கா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க. நான் சொல்லியிருக்கேன், ஹெர்ப்ஸ் வந்து மழை பெஞ்சதுனால ரொம்ப நல்லா கிடைக்குது எனக்கு. அதனால மட்டுமே இந்த ஆஃபர் டூ ஃபிஃப்டி எம்எல் நேற்று வெப்சைட்ல கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து ஜூன் செகண்ட் வாட்ஸ்அப்ல போயிட்டு இருக்கு ஆஃபர். அதுவும் எப்படி ஒன் வீக் ஷிப்பிங் டைம்ல தரேன். திரும்ப இந்த ஆஃபர் வந்து என்னால தரவே முடியாது. வர்ண பகவான் கருணை காமிச்சா மட்டும்தான் தர முடியும். மறக்காம புக் பண்ணிக்கோங்க.